ரத்தினகிரி அப்படின்ற அழகான கிராமத்தில் வாழ்ந்துட்டு வர்றவர் தான் ஏழை விவசாயி முனுசாமி. இவருக்கு அன்பான மனைவியும் அழகான மகனும் இருந்துட்டு வந்தாங்க. மனைவி பரிமளா, அப்புறம் மகன் சோமு. இவருக்கு சொந்தமா ஒரு சிறிய வயல் கூட அங்க இருந்துச்சு. அந்த வருஷம் அங்க விளைச்சல் எதுவும் இல்லை. ஐயோ கடவுளே, நெல் விதைச்சி ஒரு வாரம் ஆயிடுச்சே, இன்னும் முளைப்பு எதுவும் வரலையே, நான் என்ன செய்யறது? இப்படியே போனா என் வருமானம் என்ன ஆகுது?
என்னங்க என்னாச்சு, ஏன் புலம்புறீங்க அப்படின்னு கப்பலாக்க வந்துடுச்சு.
என்ன பேசுற பரிமளா, இந்த விளைச்சலை வச்சுதானே நான் நிறைய கனவு கண்டுட்டு இருந்தேன். இந்த விளைச்சல் மட்டும் இல்லைன்னா நான் பணத்துக்கு என்ன பண்றது? நம்ம குப்புசாமி அண்ணங்கிட்ட கடனுக்கு பணம் வாங்கினதை மறந்துட்டியா? அவருக்கு நம்ம இந்த மாசம் பணம் கட்டணும் தெரியுமில்ல?
அது எப்படிங்க மறப்பேன்? நான் வீட்டு வேலை பார்த்து பணம் கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கேன், அதை வச்சு இந்த மாசம் சமாளிச்சிடலாம்.
என்னப்பா முனுசாமி, எப்போ உன்னோட கடனை கட்ட போற? இந்த விளைச்சலை வச்சா என்கிட்ட கடன் வாங்கின, ஆனா இங்க ஓ நிலத்துல ஒரு முளைப்பு கூட வரலையேப்பா. கடனை சரியான நேரத்துக்குள்ள நீ கொடுக்கலனா உன் வயலை நானே எடுத்துப்பேன், பாத்துக்கோ.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க குப்புசாமி அண்ணே, நான் எப்படியாவது உங்களோட கடனை அடைச்சிடுறேன்.
எப்படிப்பா முனுசாமி அடைக்க போற? விளையாத இந்த நிலத்தை வச்சா என்னவோ பட்டு போ, எனக்கு என் காசு திரும்ப வந்தா போதும்.
என்னங்க பண்ண போறோம்? குப்புசாமி அண்ணன் இப்படி சொல்லிட்டு போறாரே. என்கிட்ட இருக்க பணத்தை வச்சு இந்த மாசத்தோட வட்டியை மட்டும் தானே கொடுக்க முடியும், மீதி பணத்துக்கு நாம என்ன பண்ண போறோம்?
கவலைப்படாத பரிமளா, கடவுள் இருக்காரு, அவரு நம்மளை கைவிட மாட்டாரு. எப்படியாச்சும் கடனை கட்ட ஒரு வழி காட்டுவாரு. கடவுள் மேல பாரத்தை போட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம் வா.
என்னமோ போங்க, ஏதோ சொல்றீங்க, நல்லதா நடந்தா சரிதான். அப்பா நான் வந்துட்டேன், என்னப்பா பண்றீங்க? வாங்கப்பா நம்ம கொஞ்ச நேரம் விளையாடலாம்.
வந்துட்டியா சோமு? இல்ல சோமு, எனக்கு களைப்பா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் அந்த மரத்துக்கு கீழே படுத்து தூங்க போறேன், நீ போய் விளையாடு சோமு.
அப்பா எந்திரிங்க, அப்பா எந்திரிங்க, அப்பா இங்க வந்து பாருங்க, இங்க ஏதோ ஒண்ணு இருக்கு, வாங்கப்பா.
என்னப்பா சோமு, ஏன் இப்படி கத்துற? அப்படி என்ன ஆச்சு?
இங்க வந்து பாருங்கப்பா, இங்க ஏதோ ஒண்ணு இருக்கு.
ஆகா சோமு, இது புதையலாச்சே, இது எப்படிங்க? கடவுளா பார்த்து தான் இதை அனுப்பி வச்சிருக்காரு. நம்ம கஷ்டமெல்லாம் தீர போகுது சோமு.
தங்க போதையால் கண்ணே மயங்குற, ஒரு பார்வையிலே லவ்வேத்துற
அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனாங்க.
அடடே வாங்க வாங்க, அப்பாவும் பிள்ளையும் அதுக்குள்ளேயே வந்துட்டீங்களா? கையில என்ன இது? ஏதோ பொட்டி மாதிரி இருக்கு, எடுங்க, அது என்ன பொட்டி அது?
பரிமளா, இது நம்ம வயல்ல கிடைச்சது. இதுல நிறைய தங்க காசுகள் இருக்கு. இதை வச்சு நம்ம குப்புசாமி அண்ணங்கிட்ட வாங்கின கடனெல்லாம் அடைச்சிடலாம். நம்ம வாழ்க்கையே மாறப்போகுது. நம்மளுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு. கடவுளா பார்த்து தான் இதை கொடுத்துருக்காரு.
என்னங்க சொல்றீங்க? அந்த கடவுள் தான் நம்மளுக்கு வழிகாட்டியிருக்காரு. இனிமே எந்த கஷ்டமும் இல்லை, இனிமே நம்ம சந்தோஷமா வாழ போறோம். முதல்ல குப்புசாமி அண்ணன் கிட்ட வாங்கின கடனை கொடுத்துட்டு வாங்க. அவரு தான் காலையில வந்து கடனை கொடுக்க சொல்லி சத்தம் போட்டாரு.
முதல்ல அவரோட கடனை கொடுத்துட்டு வாங்க.
அதிலிருந்து ஒரு நாணயத்தை மட்டும் எடுத்து அதனை சந்தையில் விற்று குப்புசாமியிடம் கொடுக்கச் சென்றான்.
குப்புசாமி என்ன?
அடடே பாப்பா முனுசாமி, நீயா? என்ன செய்தி? வீட்டு என்கிட்ட கடன் கேட்கறது வந்தியா?
இல்ல குப்புசாமி என்ன, உங்க கடனை மொத்தமா கொடுக்க வந்தேன்.
அப்படியா? அவ்வளோ பணம் வச்சிருக்கியா? அவ்வளோ பணம் ஏது உனக்கு? எங்கேயாச்சும் திருடுறியா என்ன? திருடுறாலும் திருடி இருப்ப, திருட்டு பயல. சரி குடு.
அண்ணன் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அண்ணே. இல்ல குப்புசாமி அண்ணே, எனக்கு ஒரு புதையல் கிடைச்சிது. அதை வச்சுதான் உங்க பணத்தை எல்லாம் கொடுக்க முடிஞ்சுது.
என்னப்பா சொல்கிற? புதையலா? எப்படியோ முனுசாமி, ஏன் பணம் எனக்கு வந்தால் போதும். உன் கதையெல்லாம் யாரு கேட்டா? பணத்தை கொடுத்துட்டு நீ கிளம்பு.
வீட்டிற்கு சென்றான். பரிமளா, பரிமளா.
என்னங்க வந்துட்டீங்களா? குப்புசாமி அண்ணன்கிட்ட பணத்தை கொடுத்துட்டீங்கல்ல?
ஆ, அதெல்லாம் கொடுத்துட்டேன் பரிமளா. எங்கே பொட்டியை காட்டு. என்ன இதில் ஒரு தங்க நாணயம் கூட இல்லை? ஐயையோ.
என்னங்க என்னாச்சுங்க? எந்திரிங்க, கடவுள் உங்களை நிச்சயமா காப்பாத்துவாருங்க, கைவிட மாட்டாரு.
கடவுள் காப்பாத்துவாரா? எங்க இதுல ஒரு தங்க நாணயம் கூட இல்லையே. மறுநாள் தோட்டத்திற்கு சென்ற முனுசாமியிற்கு ஒரு அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. பயிர்களில் முளைப்பு வந்திருந்தது. அந்த ஆண்டு நல்ல விளைச்சலும் கிடைத்தது. இதனால் முனுசாமி மற்றும் முனுசாமி குடும்பத்தினர் மகிழ்ச்சியடைந்தனர்.
நெல் விளைஞ்சுது, வயல் சிரிச்சுது, காற்று ஓடி சுருச்சுனு வரணும். உழவன் மனசு கழிக்குது, ஊரு முழுசாடணும்.